வணக்கங்க. நாங்கள் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கீங்க. ஒட்டன்சத்திரத்தில் தாங்க நம்ம மேட்ரிமோனியே இருக்குது. நம்ம திருமண தகவல் மையமும் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக நல்ல முறையில் சுபிட்சமாக இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பொண்ணுக்கோ பையனுக்கோ இல்லை உங்கள் சொந்தக்காரவங்கனாலும் சரி, உங்கள் ரிலேஷன்னாலும் சரி, யாருக்குனாலும் சரி வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்புங்க. அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 9095942631ங்க. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 9092942631ங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் கம்ப்யூட்டரில் அப்டேட் பண்ணிவிட்டு உங்களுக்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, லிங்க்கு எல்லாமே கொடுத்துருவோம். அந்த லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஜாதகங்கள் வந்து நிறைய இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ஆன்லைனில் எடுத்துக்கலாமுங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஜாதகங்களுமே நம்ம வெப்சைட்டில் வந்து ரிஜிஸ்டர் ஆகிட்டு தாங்க இருக்குது. நிறைய யூடியூப் பார்த்துட்டு, கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு வந்து ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அனுப்பிட்டு தாங்க இருக்காங்க. நாங்கள் முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பார்த்துட்ருக்கோம். வேறு எந்த கேஸ்ட்டுக்கும் அலௌடு இல்லைங்க. இப்போ நீங்கள் அதில் எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, கோவிலுக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஜாதகங்கள் வந்து இங்கே கண்டிப்பாக இருக்குங்க. நிறைய பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஜாதகம் பார்த்தீங்கன்னா ஐடி லைனில் முடித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், அது இல்லாமல் இப்போ டாக்டர் லைனில் இருக்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், அது இல்லாமல் பிடிஎஸ், எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க பொண்ணு, டாக்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், அது இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், கவர்மெண்ட் ஜாப்க்கு அப்ளை பண்ணியிருக்கவங்க ஜாதகம், படிச்சுட்ருக்கவங்க ஜாதகம், இந்த மாதிரி நம்ம மேட்ரிமோனியில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஏஜ் பார்த்தீங்கன்னா 21லேருந்து 24 வரைக்கும் இருக்கக்கூடிய ஏஜில் இருக்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம் இப்போ ரீசெண்டாக நாங்கள் அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். இந்த 1 மந்த் தான். கண்டிப்பாக நம்ம மேட்ரிமோனியில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுடைய ஜாதகத்தை அதில் லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஜாதகம் நீங்களே ஆன்லைன்லேயே பார்த்து எடுத்துக்கலாமுங்க. இது வந்து ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. கண்டிப்பாக இந்த வாய்ப்பு வந்து தவற விடாதீங்க. இதுலேயே உங்களுடைய ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே அனுப்பி நீங்களும் இதில் ஒரு அட்மின் ஆகணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.